பாட்டியின் மாய விளக்கு. ஒரு ஊரில் ஒரு வயதான பாட்டி தனியாக வசித்து வந்தாள். அந்த ஊரில் கொஞ்சம் நாளாக திருடர்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் பாட்டி வெளியே போய்விட்டு வந்து பார்த்தபோது வீட்டு கதவு திறந்திருந்தது. உள்ளே போன பாட்டிக்கு வீட்டுக்குள் ஒரு திருடன் திரை சிலைக்குள் பின்னால் மறைந்து இருப்பது தெரிந்துவிட்டது. அவனை எப்படியும் தப்பிக்க விடக்கூடாது, புத்திசாலித்தனமாக பிடித்துவிட வேண்டும் என்று ஒரு தந்திரம் செய்தாள் பாட்டி. அங்கிருந்த விளக்கு ஸ்டாண்ட் முன் வந்து நின்று கொண்டு, மாய விளக்கே, என் மீது கோபமா? நான் வெளியே போய் வந்ததும் என்ன நடந்தது என்று கேட்பாயே, இன்று ஏன் கேட்கவில்லை என்றாள். இதை கேட்ட திருடனுக்கு ஆச்சரியம். பேசும் விளக்கா என்று எட்டி பார்த்தான். விளக்கு திரை சிலையின் அசைவில் லேசாக ஆட, பாட்டி கோபமில்லையா? அப்படியானால் என்ன நடந்தது சொல்கிறேன் கேள். பக்கத்து வீட்டு ஜூலி இன்று கடை தெருவிற்கு போகும்போது ஒரு நாய் அவளை துரத்தியது. அவள் சத்தம் போட்டு கத்தினாள். மீண்டும் விளக்கு காற்றில் அசைய, ஓ, எப்படி கத்தினாள் என்று கேட்கிறாயா என பாட்டி கேட்டாள். திருடனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. நமக்கு மட்டும் ஒன்னும் கேட்கவில்லை, விளக்கு ஆடுவது தெரியுது, ஆனா கிழவி பேசுறாளே என்று குழம்பினான். மாய விளக்கே, ஜூலி எப்படி கத்தினாள் என்று சொல்கிறேன் என்றபடி பாட்டி ஹெல்ப் ஹெல்ப் என்று உரக்க கத்த, அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்கள் பாட்டிக்கு ஏதோ ஆபத்து என்று ஓடி வந்தார்கள். திருடனை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். நீதி: காலம் அறிந்து அந்த இடத்தில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும்.
இதே போல் சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.